அடையாளம் கண்டு கொள்ளுதல், மரணத்திலிருந்து மறுபிறப்பு. மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஈஸ்டர் பருவத்திற்கான நமது சிறப்பு கருப்பொருளை அடையாளம் கண்டு கொள்ளுதல் என்னும் தலைப்பில் உள்ள அனைத்து பொக்கிஷங்களையும் இணைந்து ஆராய்வோம். ஒருவருடன் அடையாளம் காண்பது என்பது உங்களை ஒருவருடன் ஒன்றாக்குவதை குறிக்கிறது என்று நான் விளக்கினேன். சிலுவையில் இயேசு கிறிஸ்து அவருடைய மரணத்தில் நம்முடன் அடையாளம் கண்டு கொண்டார். அவர் நம்முடன் நமது விழுந்து போன முழு மனித இனமாகிய நம் ஒவ்வொருவருடனும் கூட்டாக அடையாளம் காணப்பட்டார். அவர் பிந்தின ஆதாமாக இருந்தார். ஆதாமின் பாவத்திலிருந்து எழும்பின முழு தீமையான சுதந்திரமும் அதைத் தொடர்ந்து இதுவரை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதனுடைய பாவத்தாலும் கூட்டப்பட்டது. இவை அனைத்தும் இயேசு கிறிஸ்துவை சந்தித்தது. ஏசாயா 53ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, கர்த்தர் நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் நம்முடைய கலகம் மற்றும் அதன் அனைத்து தீய விளைவுகளையும் அவர் மேல், அதாவது இயேசு கிறிஸ்து மேல் சந்திக்கும்படி செய்தார். அடையாளம் கண்டு கொள்ளும் அந்த தருணத்தில் நியாயமாக நமக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து தீமைகளையும் தேவன் இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்டு வந்தார். இதனால் இயேசு கிறிஸ்துவுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து நன்மைகளையும் நாம் பெறுவதற்கான வழி திறக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் மரணத்தில் மட்டுமல்ல, அவரது மரணத்தை தொடர்ந்து நடந்த அனைத்திலும் அடக்கம், உயிர்த்தெழுதல் மற்றும் தேவனுடைய சிங்காசனத்துக்கு ஏறி செல்லுதல் போன்ற அனைத்திலும் இயேசுவோடு கூட நாம் அடையாளம் காணப்படுவதற்கு கர்த்தர் வழியை திறந்தார். நேற்று எனது செய்தியின் முடிவில் ஒரு சிறிய உதாரணமாகிய லிப்டின் உதாரணத்தை பயன்படுத்தினேன். இன்று அதை மீண்டும் பார்க்க போகிறோம். ஒரு பெரிய ஹோட்டலில் மேலே செல்ல தயாராகி கொண்டிருக்கும் தரைத்தளத்தில் உள்ள லிப்டில் நான் இருந்ததை பற்றி குறிப்பிட்டேன். அங்குள்ள பட்டன்களை தேர்ந்தெடுக்க பார்த்து கொண்டிருந்த போது 1 என்னும் எண்ணிற்கு மேலாக எம் இருப்பதை கண்டேன். அது மெசனைன் என்று குறிக்கப்படுகிறது. பின்னர் 2, 3 மற்றும் 4 என 15வது மாடி வரை இருந்தன என்று நம்புகிறேன். அங்கே அந்த நகரத்தில் பிரசங்கித்துக் கொண்டிருந்தேன். நான் நற்செய்தியை குறித்து தியானித்துக் கொண்டிருந்தேன். நான் அந்த பட்டன்களை பார்த்து வீட்டில் என் நிலையை கருத்தில் கொண்டபோது லிப்டில் நுழைவது விசுவாசத்தில் கிறிஸ்துவுக்குள் நுழைவது போன்றதாக நினைத்தேன். நீங்கள் லிப்டில் ஏறியவுடன் லிப்ட் உங்களை எங்கு அழைத்து செல்கிறதோ அங்கே நீங்கள் செல்வீர்கள். நீங்கள் அங்கு செல்வதற்கு உங்கள் சொந்த பலத்தை சார்ந்திருப்பதில்லை. உங்களை அழைத்து செல்ல லிப்டை மட்டுமே சார்ந்திருப்பீர்கள். அது கிறிஸ்துவுக்குள் இருப்பதை போன்றது என்று நினைத்தேன்.
பின்னர் நான் மீண்டும் பட்டன்களை பார்த்தபொழுது ஒன்றுக்கு கீழே மற்றொரு பட்டனை கண்டேன். அதில் பி என்ற எழுத்து இருந்தது. சரி, பி என்றால் என்ன என்று நான் மனதில் என்னையே கேட்டுக்கொண்டேன். அது உண்மையிலேயே கிட்டத்தட்ட நகைச்சுவையாக இருந்தது. பரிசுத்த ஆவியானவர் உடனடியாக எனக்கு ஒரு உள்ளார்ந்த பதிலை கொடுத்தது போல் இருந்தது. மேலும் அவர் பி என்பது அடித்தளம், பேஸ்மெண்ட், ஞானஸ்நானம், பேப்டிசம் மற்றும் அடக்கம் செய்யப்படுவது, பரியல் ஆகியவற்றை குறிக்கிறதை உணர்த்தினார். நான் அதை மிகவும் தெளிவாக கண்டேன். நாம் கிறிஸ்துவுக்குள் அடியெடுத்து வைக்கும்போது மேலே செல்வதன் மூலம் தொடங்குவதில்லை, ஆனால் கீழே செல்வதன் மூலம் தொடங்குகிறோம். அதுவே பிரபஞ்சத்தில் இருக்கின்ற ஆவிக்குரிய முன்னேற்றத்தின் முழுமையான விதியாகும். நீங்கள் மேலே செல்ல விரும்பினால் கீழிருந்து தான் தொடங்க வேண்டும். நாம் விசுவாசத்தினால் கிறிஸ்துவுக்குள் அடியெடுத்து வைக்கிறோம். கிறிஸ்துவுடன் ஞானஸ்நானமாகிய அடக்கம் பண்ணப்படுதலாகிய அடித்தளத்துக்கு செல்கிறோம். அவரது அடக்கத்தில் நாம் அவருடன் அடையாளம் காணப்படுகிறோம். ஆனால் அவரது அடக்கத்திலிருந்து நாம் அவரது உயிர்த்தெழுதலுக்குள் நுழைகிறோம். பிறகு நாம் எந்த பட்டனை வேண்டுமானாலும் அழுத்தலாம். மேலே இருக்கும் அந்த இடத்திற்கு நாம் செல்வோம். நான் பிரசங்கம் செய்து கொண்டிருந்த அந்த நகரத்தில் ஒரு தொழில் அதிபராக இருக்கும் எனது நண்பர் ஒருவருடன் இதை பகிர்ந்து கொண்டேன். அதில் அவர் ஒரு நல்ல கருத்தை சொன்னார். அவர், சகோதரர் பிரின்ஸ், அது மிகவும் தெளிவான காட்சி என்றார். நாம் எந்த தளத்தை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுத்து லிப்டில் நாம் விரும்புகிற இடத்திற்கு எப்படி செல்லலாம் என்பதை நான் வலியுறுத்திக் கொண்டிருந்தேன். அதற்கு அவர், சகோதரர் பிரின்ஸ், அது மிகவும் தெளிவான காட்சி. ஆனால் பல கிறிஸ்தவர்கள் லிப்டில் ஏறும்போது எம்மை குறிக்கும் மெசனைன் என்பதை அழுத்தி அடுத்த மாடியில் இறங்குவது ஒரு சோகமான காரியம் அல்லவா? கிறிஸ்துவில் கிடைக்கும் உயரங்களுக்கு அவர்கள் ஒருபோதும் செல்வதில்லை. நான் எப்போதும் அந்த சிந்தனையை என்னுடன் சுமந்து சென்றிருக்கிறேன் என்றார். சரி, இன்று நான் லிப்டிலிருந்து விளக்கிய இந்த உண்மை புதிய ஏற்பாட்டின் பல்வேறு பகுதிகளில் எவ்வாறு முழுமையாக வெளிப்படுகிறது என்பதை காண்பிக்கப் போகிறேன். முதலாவது, நான் எபேசியர் 2ஆம் அதிகாரம் 4, 5, 6, 7 வசனங்களுக்கு திருப்ப விரும்புகிறேன். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்து தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களினால் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்கச் செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்தார். அங்கே ஒரு முக்கியமான வார்த்தையான உடனே கூட என்ற சிறிய வார்த்தை இருக்கிறது. அதுதான் கிறிஸ்துவுடனே கூட.
கிறிஸ்துவுடனே கூட, கிறிஸ்துவுடனே கூட என்பதாகும். கிறிஸ்துவுடன் நாம் கொண்டிருக்கும் அடையாளம்தான் எல்லா வித்தியாசங்களையும் ஏற்படுத்துகிறது. அந்த அடையாளத்தின் வெளிச்சத்தில் இயேசு கிறிஸ்துவுடன் நாம் பகிர்ந்து கொள்ளும் மூன்று தொடர்ச்சியான அனுபவங்களுக்குள் தேவன் நம்மை கொண்டு வருகிறார் என்று அது கூறுகிறது. முதலாவது, தேவன் நம்மை உயிர்ப்பித்தார். நாம் மீறுதல்களாலும் பாவங்களாலும் மரித்தவர்களாய் இருந்தபோது தேவன் நம்மை உயிர்ப்பித்தார். இரண்டாவதாக, தேவன் நம்மை எழுப்பினார். அவர் நம்மை உயிரோடு எழுப்பினார். மூன்றாவதாக, அங்கே தேவன் நம்மை அவரோடு கூட உட்கார செய்தார். இன்னும் அவரோடு என்று சொல்லப்படுகிறது. இப்போது கிறிஸ்து எங்கே உட்கார்ந்திருக்கிறார்? நமக்கு பதில் தெரியும். அவர் தேவனுடன் சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார். எனவே நாம் அவருடன் உட்கார்ந்தால் நாம் எங்கே இருக்கிறோம்? நாம் சிங்காசனத்தில் இருக்கிறோம். தேவன் நம்மை அவரோடு கூட சிங்காசனத்தில் அமர்த்தினார் என்று நியூ இங்கிலீஷ் பைபிள் என்னும் ஒரு மொழிபெயர்ப்பு சொல்கிறது. அது உண்மையானது. இப்போது அந்த பட்டனை நீங்கள் அழுத்தினால் அந்த லிப்டில் நீங்கள் செல்லக்கூடிய இடம் அதுதான். என் நண்பர் சொன்னது போல, ஐயோ, பல கிறிஸ்தவர்கள் இயேசுவுடன் தங்களை அடையாளம் கண்டு கொள்வதன் மூலம் தங்களுக்கு திறந்திருக்கும் சாத்தியக்கூறுகளை ஒருபோதும் உணரவில்லை. ஆனால் அதை நாம் பிடித்துக் கொள்வதற்காக வேதம் நமக்கு இதை கொடுத்திருக்கிறது. தேவன் நம்மை கிறிஸ்துவோடு உயிர்ப்பித்தார், கிறிஸ்துவோடு நம்மை எழுப்பினார், கிறிஸ்துவோடு நம்மை சிங்காசனத்தில் உட்கார செய்தார். வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமானால், விசுவாசத்தின் மூலம் நாம் கிறிஸ்துவுக்குள் நுழையும் போது, அவருடைய அடக்கத்தில் நாம் அவருடன் பகிர்ந்து கொள்ளும் பொழுது, அடக்கத்திற்கு பிறகு நடந்த எல்லாவற்றிலும் உயிர்ப்பிக்கப்படுவதிலும் எழுப்பப்படுவதிலும் தேவனுடைய சிங்காசனத்துக்கு உயர்த்தப்படுவதிலும் அவருடன் பகிர்ந்து கொள்ள நமக்கு உரிமை உண்டு. அது அற்புதமாக இல்லையா? பிரமாதமாக இல்லையா? இதை கொலோசெயர் 1 அதிகாரம் 15, 16, 17, 18 வசனங்களிலே உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். அது இயேசு கிறிஸ்து யார், அவர் என்ன செய்தார் என்பதற்கான ஒரு காட்சியாகும். இயேசு கிறிஸ்துவின் 7 தனித்துவமான அம்சங்கள் வெளிப்படுகின்றன. அவற்றில் 5 அவரது நித்திய இயல்புடன் தொடர்புடையவை, மீதமுள்ள 2 அவரது மீட்பு பணியுடன் தொடர்புடையவை. வசனம் 15 தொடங்கி, அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சொரூபமும், அதுதான் முதலாவது, இரண்டாவது அவர் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர், மூன்றாவது, ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. பின்னர் ஒவ்வொரு படைக்கப்பட்ட பொருளும் வகைகளாக பட்டியலிடப்பட்டுள்ளது. எனவே அவர் சகலத்தையும் படைத்தார். நான்காவது, அவர் எல்லாவற்றுக்கும் முந்தினவர். அவர் நித்தியமாக இருக்கிறார். அவர் ஒருபோதும் உருவாக்கப்படவில்லை. சகலமும் சிருஷ்டிக்கப்படுவதற்கு முன்பே அவர் நித்தியமாக இருக்கிறார். ஐந்தாவது, எல்லாம் அவருக்குள் நிலை நிற்கிறது. இயேசு கிறிஸ்துவை குறித்து இந்த 5 நித்திய உண்மைகள் இருக்கின்றன. முதலாவது, அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சொரூபமானவர்.
இரண்டாவது, அவர் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தினவர். மூன்றாவது, அவர் சகலத்தையும் சிருஷ்டித்தவர். நான்காவது, அவர் இருக்கிறார். அவர் எல்லாவற்றுக்கும் முன்பாக நித்தியமாக இருக்கிறார். ஐந்தாவது, எல்லாம் அவருக்குள் நிலை நிற்கிறது. அவர் முழு பிரபஞ்சத்தையும் ஒன்றாக வைத்திருக்கிறார். இப்போது நாம் இன்னும் பார்க்காத காட்சி இரண்டு உண்மைகள். அவரது பாவ நிவாரண பலியாகிய மரணத்திற்கு பிறகு தொடர்ந்து வந்தவற்றுக்கு பொருந்தும். கொலோசேயர் 1ஆம் அதிகாரம் 18வது வசனம், அவரே சபையாகிய சரீரத்துக்கு தலையானவர், எல்லாவற்றிலும் முதல்வராயிருக்கும்படிக்கு அவரே ஆதியும் மரித்தோரிலிருந்து எழுந்த முதற்பேருமானவர். எனவே ஆறாவது உண்மை என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவே சரீரத்துக்கு தலையானவர். அந்த சரீரம் திருச்சபையாகும். ஏழாவது, அவர் ஒரு புதிய வரிசை முறையின் தொடக்கமாக இருக்கிறார். ஏனென்றால் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்த முதற்பேரானவர். வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமானால், ஒரு குறிப்பிட்ட அர்த்தத்தில் மரணம் என்பது தேவன் முழுமையுமாக ஏற்படுத்திய புதிய வரிசை முறையை பெற்றெடுத்த கருப்பையாகும். இந்த வரிசையில் சரீரத்தின் தலையாகிய இயேசு கிறிஸ்து முதன்மையானவர். இப்போது இதை இயற்கையான காரியத்திலிருந்து மிக அழகாக முறையில் விளக்குவேன் என்று நம்புகிறேன். இயற்கையான பிரசவத்தில் சரீரத்தில், அதாவது உடலில் எந்த பகுதி முதலில் வெளிவருகிறது? அது தலை என்று நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் தலை வெளிப்படும் பொழுது உடல் பின்தொடரும் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். எனவே இந்த ஆவிக்குரிய பிறப்பில் மரணத்திலிருந்து சரீரத்தின் தலையாகிய இயேசு கிறிஸ்து முதலில் வெளிப்பட்டார். ஆனால் அது நமக்கு என்ன சொல்கிறது? அவரை தலையாக வைத்து ஐக்கியப்பட்டிருக்கிற நாம் அந்த புதிய சிருஷ்டிப்பின் வரிசையில் பிறக்கும்போது அவரை பின்தொடருவோம். மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலின் மூலம் அவர் நுழைந்த அனைத்திலும் நாம் அவரை பின்தொடர்வோம். எனவே இயேசு கிறிஸ்துவை நம் தலைவராக கொண்டு சரீரத்தின் உறுப்புகளாகிய நாம் அவருடன் ஐக்கியமாகி மறுபிறப்பில் மரணத்திலிருந்து முற்றிலும் புதிய வரிசை முறைமைக்குள் முற்றிலும் புதிய வாழ்க்கைக்கு அவர் எங்கு சென்றாலும் நம்மை அழைத்து செல்லும் அவருடனான ஐக்கியத்துக்குள் அவரை பின்தொடர்வோம். உயிர்த்தெழுதலுக்குள் மட்டுமல்ல, பரலோகத்துக்கு ஏறுவதிலும் தேவனுடைய வலது பாரிசத்தில் உன்னதங்களிலே மகிமையாகிய அதிகார ஸ்தானத்துக்குள்ளும். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 3ஆம் மற்றும் 4ஆம் வசனங்களிலே பேதுரு இதை எவ்வாறு வெளிப்படுத்துகிறார் என்பதை கவனியுங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார். அதுதான் அந்த செய்தியின் சாராம்சமாகும். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் மூலம் நாம் மறுபடியும் பிறக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் மரணம், அடக்கம், பின்னர் உயிர்த்தெழுதல் ஆகியவற்றில் நாம் அவருடன் அடையாளம் காணப்படுகிறோம். அவருடைய உயிர்த்தெழுதல் மறுபிறப்பு என்று அழைக்கப்படுகிறது. இது பழைய வரிசை முறையிலிருந்து புதிய வரிசை முறைக்கு, புதிய வாழ்க்கை முறைக்கு, ஒரு புது வகையான ஜீவனுக்கு செல்லும் ஒரு பிறப்பாகும். மேலும் இதன் தொடர்பாக 1 பேதுருவின் அந்த வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது: அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்திற்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி. எனவே இயேசு கிறிஸ்துவோடு நாம் அடையாளம் காண்பதன் மூலம் நாம் மரணத்தை கடந்து செல்கிறோம். அவருடைய உயிர்த்தெழுதல் மூலம் மறுபடியும் பிறக்கிறோம். ஒரு புதிய வாழ்க்கையிலும் ஒரு புதிய வரிசை முறையிலும் நுழைகிறோம். இந்த வரிசை முற்றிலும் வித்தியாசமானது. அதை விவரிக்க மூன்று சொற்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இவை அனைத்தும் நாம் நன்கு அறிந்த பழைய வாழ்க்கை முறைக்கு பொருந்தாது. அது அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய ஒரு சுதந்திரம். அதை கறை, சிதைவு, பாவத்தின் மாசுபாடு ஆகியவற்றால் தொட முடியாது. அதை தீட்டுப்படுத்த முடியாது. அது ஒருபோதும் வாடாது. நம் வாழ்நாள் முழுவதும் நம்மை வீழ்த்திய நாம் அறிந்திருந்தும் அனைத்து தீமையான கறைப்படுத்தும் சக்திகளும் இது உட்பட்டது அல்ல. அது நம்மை தோற்கடித்து விட்டது. நாம் இயேசு கிறிஸ்துவுடன் அடையாளம் காண்பது மூலம் அந்த தளத்திலிருந்து வெளியேறி ஒரு புதிய தளத்திற்குள் நுழைந்துள்ளோம். நாம் ஒரு ஜீவனுள்ள நம்பிக்கைக்காக மறுபடியும் பிறந்திருக்கிறோம். இன்றைய நேரம் முடிந்துவிட்டது. நாளை இதே நேரத்தில் மீண்டும் உங்களுடன் வருவேன். இயேசு கிறிஸ்துவோடு நாம் அடையாளம் காணப்படுவதால் ஏற்படும் கூடுதலான விளைவுகளுக்கு செல்வேன். ஆமேன்.